மாஸாக பேசிய தனுஷ், அமைதியாக இருந்த நயன்தாரா. வாங்க, என்ன காரணம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? தனுஷ் நடித்த குபேரா படம் பெரிய லெவலில் பேசப்பட்டுட்டு இருக்கு. அவர் நடித்த படம் நல்ல மாதிரியா நல்ல கதை வசனத்தோட நல்ல குடும்ப படமாக இருக்கணும்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் அவர் ஆடியோ லான்ச்சில் அவர் எந்த அளவுக்குள்ள பேச போகிறாரு அப்படின்னு மக்கள் அது ஒரு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது விஷயமா பேசுவார்றதுல நயன்தாராவும் அவருக்கு நல்ல பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க நயன்தாராவுக்கு. ஆனால் தனுஷ் வந்து என்ன விஷயம் பேச போகிறாருன்னு மக்கள் இதுக்கிடையில் என்னதான் என்னை பற்றி வதந்தி எவ்வளவோ கலப்புனாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு செங்கலை கூட நவுத்தி வைக்க முடியாது அப்படின்னு தனுஷ் சொல்கிறாங்க. ஆனால் நயன்தாராவுக்கு இந்த விஷயம் போயும் ஒன்றும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க நயன்தாராவும். ஆனால் தனுஷ் படம் நல்ல மாதிரியாக போயிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு யாரோ மூலியமாக ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்காங்க. அது நயன்தாராவோ இருக்கலாமோ அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. ஏற்கனவே நானும் ரவுடி தான் நடித்த படத்தில் விக்னேஷ் சிவன்கிட்ட லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வந்துகிட்டு இருக்குது தனுஷ்க்கு நயன்தாராவுக்கும். இவங்க லவ் பண்ணுறத வச்சு ஒவ்வொரு சீன்லேயும் லேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நடிக்க வரப்பெல்லாம் ஒவ்வொரு த தடங்கள் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி அவ ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அது ஒரு பேச்சு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதனால அந்த நான் ரவுடி ரவுடி தான் படத்தில் தனுஷுக்கு பத்து கோடி வரைக்கும் நஷ்டம் ஆயிருக்குது. அவங்க கல்யாண ஆல்பத்தில் இது இந்த நானும் ரவுடி தான் படத்துலேருந்து ஒவ்வொரு சீனில் ஏதோ ஒரு சீனை எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக நயன்தாரா தனுஷ்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அதுக்கு ஒத்து உரைக்காமல் எனக்கு நீங்கள் பத்து கோடி பணம் கொடுத்தீங்கன்னா அதை வந்து வெளியில் விடலாம் அப்படின்னு தனுஷ் சொல்லியிருக்கிறாங்க. இது நயன்தாராவுக்கு ரொம்ப வரவே வருத்தமாயிடுச்சு. தனுஷ் நடித்த குபேரா படத்தில் புஷ் புஷ்பா படம் நடித்த ராஷ்மி ராஷ்மிகா நடிக்கிறாங்க. அதுக்கிடையில் நாகார்ஜுனாவும் நடிக்கிறாங்க. படம் நல்ல லெவலில் வந்துகிட்டு இருக்குன்னு வரவேற்புல நல்ல வரவேற்பில் வரும்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடியோ லான்ச்சில் ஆனால் தனுஷ் வந்து யாரை பற்றியும் ஒன்றும் சொல்ல முடியாமல் மறைமுகமாக என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஜாடையாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் நயன்தாரா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறது தான் அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது மக்களுக்கு. அதுக்கு பதில் நயன்தாராவும் ஒரு பதிலடி கொடுப்பாங்கன்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒன்றும் பேசாமல் அங்கே இருக்கிறாங்க. இதுக்கிடையில் அங்கங்கே ஒவ்வொரு நடிகர்களும் டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு குடும்பம் டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணமே தனுஷ் தான் அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுது. அவருக்கு இது தனுஷ் எனக்கு தெரிஞ்சு எனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, என் குடும்பத்துக்குள்ளேயே எனக்கு பிரச்சனை இருக்குது. இப்படி இருக்கிறப்ப ஏன் என் தலையை போட்டு உருட்டுறாங்க? ஒவ்வொரு குடும்பம் டைவர்ஸ் ஆகிறதுக்கு நான் எப்படி காரணமாக இருக்க முடியும்? எல்லோரும் நல்லா இருக்குன்னு தான் நான் நினப்பேன் அப்படின்னு சொல்லி ச தனுஷ் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கூட ஜெயம் ரவி அவங்க மனைவியோட டைவர்ஸ் பிரச்சனை போயிட்டு இருக்குது, அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு எதுக்கு என்னைய கம்பல் பண்ணுறாங்க? நான் எல்லா நடிகர்கிட்டையும் சாதாரணமாக ஃப்ரெண்டாக தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், ஏன் என்னைய தலையை உருட்டுறாங்கன்னு சொல்லி ரொம்ப தனுஷ் ஃபீல் பண்ணுறாங்க. தனுஷ் நடித்த குபேரா படம் இந்த மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது. படம் நல்ல மாதிரியாக வெளியில் வந்து நல்லா ஓடி முடிஞ்சோன்னே நான் ஒரு சுற்றுலா போயிட்டு வரலான்னு இருக்கிறேன்னு தனுஷ் சொல்லியிருக்கிறாங்க. நான் எந்த சண்டை வம்புலையும் எந்த விஷயத்துலையும் நான் தலையிட விரும்பலை, என் வேலையை மட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த படம் நல்ல மாதிரியாக வெற்றி படமாக அமையும், எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக.